Hello viewers, welcome back to Food World channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான ஹெல்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்நாக்ஸை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே யோசிக்காமல் தாராளமாக கொடுக்கலாம். சரி வாங்க அந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்திக்கோங்க. ரெண்டு கப் ராகி மாவுக்கு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற முருங்கைக்கீரையை வந்து ஒரு கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு கப் அளவுக்கு பொடிசாக கட் பண்ண பெரிய வெங்காயம் வந்து சேர்த்திக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா வந்து சேர்த்திக்கோங்க. பச்சை மிளகா வந்து வேணாம், வரமிளகா தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒரு கொஞ்சமாக கருவேப்பிலையில வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் வந்து சேர்த்திக்கோங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் கை வச்சு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இதில் கடைசியாக ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோடாப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி இதை நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதனோட பதம் வந்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ராகி ரொட்டி போடுவோம்ல கல்லில், அதனோட பதம் தான் இதுக்கு.
இப்போ பாருங்க, இது மாதிரி பிசைஞ்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சிருங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நல்லா ஊறட்டும். இப்போது ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டையாக உதுத்து விடுங்க. உருண்டைகளாக தான் போடணும் அப்படிங்கிறதும் இல்லை, வடை மாதிரி தட்டி ரவுண்டாகவும் வந்து எண்ணெயில் போடலாம். இது மாதிரி கேப் இருக்கிற எல்லா இடத்துலையும் உதுத்து விட்டுருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக பொரிஞ்சு ரெடியாகி வந்துடும். ரொம்பவுமே ஹெல்த்தியான ஸ்நாக்ஸுங்க. வீட்டில் நினச்ச உடனே ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இது மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் இருக்கிறதே இப்போ நிறைய குழந்தைங்களுக்கு வந்து தெரியறதில்ல. கடையில் நிறையா ஸ்நாக்ஸ் வந்து காசு போட்டு வாங்கி தரோம். ஆனால் அதெல்லாம் சத்தானதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. வீட்டில் நினச்ச உடனே ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸை உங்களோட ஃப்ரீ டைமில் வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு ராகி பக்கோடா வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்கள் சமையல் அறையில் செலவிடக்கூடிய நேரத்தை இது மாதிரி ஒரு ஆரோக்கியமான சமையலோட செலவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபுட்வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.